தமிழர்களின் தேசிய சின்னமான புலியை வணங்குகிறேன். இங்கு வீற்றிருக்கிற எனது அருமை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்கள் மாலை வணக்கம். இதுவரையில் ஈரோட்டு பாதை நம்மை மெரினா சுடுகாட்டுக்கு அழைத்து சென்றது. இனிமேல் ஈரோட்டு பாதை நம்மை வேளாண்மைக்கு அழைத்து செல்லும், நம் கால்நடை வளங்களை காக்க அழைத்து செல்லும், நம் மலை வளங்களை காக்க அழைத்து செல்லும், நம் மண் வளத்தை காக்க அழைத்து செல்லும், நம் காட்டு வளத்தை காக்க அழைத்து செல்லும், நம் நீர் வளத்தை காக்க அழைத்து செல்லும். இது வரைக்கும் சுடுகாட்டுக்கு போச்சு ஈரோட்டு பாதை, மெரினா சுடுகாட்டுக்கு. இனிமேல் ஈரோட்டு பாதை நம்மை வேறு ஒரு பரிணாமத்துக்கு அழைத்து செல்லும், அழைத்து செல்லும். சரி, இந்த ஒத்த தொகுதியில ஜெயிச்சு என்னப்பா பண்ண போறீங்க? இந்த ஒத்த வருஷத்துல 233 மக்குத்தடிகளுக்கு எங்கள் உடன் பிறந்தால் பாடம் எடுக்க போறோம். பாடம் எடுக்க ஒரு வருஷம் அதான் நடக்க போகுது. 233 மக்குத்தடிகளுக்கு ஈரோட்டு கிழக்கில் இருந்து ஒரு ஆசிரியை இனி ஒரு வருஷத்துக்கு பாடம் எடுப்பார். அதற்காக நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும், வாக்கு செலுத்த வேண்டும். இந்த 9ஆம் தேதி ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க தமிழ்நாடு அரசு, சத்தமில்லாம. அரசாணை எண் 7. என்ன அரசாணைனா, வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்கள் ஆடு மாடு வளர்ப்பதை தவிர்க்க துவங்குங்கள், அதற்கு பதிலாக நீங்கள் கோழி மேயுங்கள் என்று. ஆடு மாடு மேய்க்கக்கூடாது வனப்பகுதிகள்ல, சட்டம் வரப்போகுது. அதுக்குதான் இப்ப வெள்ளாட்டம் வாழைப்பழத்துல ஊசி ஊசி ஏத்துற மாதிரி மேய்க்கக்கூடாது. அப்ப நம்முடைய கால்நடை செல்வங்களை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுல அப்படி என்ன இந்த திராவிட அரசுக்கு உள்நோக்கம்? என்ன உள்நோக்கம்? முரசொலியில ஏறு தழுவுதலை உன்னுடைய சின்னமாக வைத்துக் கொண்டு காளையை காட்சிப்படுத்தக்கூடாத வனவிலங்கு பட்டியலில் சேர்த்த அயோக்கியன் யாரா? அயோக்கியன் யாரா? காங்கிரஸ் கூட இருந்தது திமுக. திமுக யார் சேர்த்தது? கலைஞர் ஜல்லிக்கட்டு நூற்றாண்டு அரங்கம். வெக்கம் இல்லாம சோத்துல உப்பு போடுறத நடத்திட்டு இருக்கேன். அரிட்டாபட்டி, அரிட்டாபட்டி பக்கத்து ஊர்ல நான் அங்கிருந்து வந்திருக்கேன். வெள்ளாளவட்டி என் ஊரு. டங்ஸ்டன் சுரங்கம் 2017 naamtamilarkatchi கோடிட்டு காட்டிவிட்டது அந்த பிரச்சனையை. 2017 எங்களுக்கு தெரியாத அவன் ஏல விட்டுட்டு அப்புறம் என்ன மாசத்துக்கு நீங்க முதலமைச்சரா இருக்கிறாங்க? வேண்டாம், எங்களுக்கு தெரியாது ஏல விட்டுட்டான். இவங்க சொல்றாங்க, உன் ஆளுகைக்குள்ள இருக்கிற ஒரு ஊரை ஏல விட்டது உனக்கு தெரியாது, எங்க அண்ணன் ஈழத்துல என்ன பண்ணாரு உனக்கு தெரிஞ்சிருப்பாரா? தெரிஞ்சிருப்பாரா? என்னங்க கேரம் பாய் ஊர்ல கிறுக்கு பாய் நட்டா மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாளைக்கு, எவ்வளவு நாளைக்கு? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஏ, அந்த ஊர் நிர்வாக அதிகாரி, கிராம நிர்வாக அதிகாரி, அரிட்டாபட்டியினுடைய அதை சுத்தி இருக்கிற 10-20 கிராமத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், கோட்டாட்சியர், மேலூர் வட்டாட்சியர், இவங்களுக்கு தெரியாம அரிட்டாபட்டி அதை சுத்தி இருக்க ஊர் பேரு டெல்லிக்கு எப்படா போச்சு? எப்படா போச்சு? எப்படி போச்சு?
அப்ப அவன் போறான், உன் மாநில சர்க்கார் கீழே வரானா மத்திய சர்க்கார் கீழே வரானா? மானம் கெட்டவங்க. கேட்க தாள்ல ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டி ஸ்டிக்கர் ஒட்ட போயிட்டாங்க. அடுத்து நாங்க தான் டங்ஸ்டன்ல இருந்து உங்களை காப்பாத்தி விட்டோம். நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நான் எங்க அண்ணன் சீமான் சார்பாக கூட சொல்றேன், 2026 நாங்க போட்டியிடல, இன்னும் ஓராண்டு இருக்கு. கல்வியை திருப்பி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், கொண்டு வா. போட்டியிடலாம், நாங்க விட்டு போயிருந்தோம். 2026 இன்னும் ஓராண்டு, கல்வியை திருப்பி மாநில பட்டியலுக்கு கொண்டு வா, கொண்டு வா. நீட்டுங்கிற ஒரு சமூக விரோத, சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுக, செயல்படுத்துவது பாரதிய ஜனதா. ஆரியன் எதிரி, திராவிடன் துரோகி. துரோகியை வீழ்த்தாமல் எதிரியை வீழ்த்த முடியாது, முடியாது. அது அப்ப துரோகியை வீழ்த்த ஆரம்பிச்சிருக்க, அடுத்தவங்க வருவான். ஏன் என் வயக்காடு இப்படி இருக்கு, எதிர்த்த வயக்காடு ஒண்ணு இருக்கு. எனக்கு அவனுக்கும் சென்ம பகை, சென்ம பகை. காட்டு பன்னி கூட்டம் உள்ள புகுந்து உழப்புதப்பா, நான் அடிச்சு விரட்டுறேன். அந்த பக்கம் என் சென்ம பகையாளி அவன் என்ன செய்வான்? அவனை அந்த காட்டு பன்னி அடிச்சு விரட்டுவான். அந்த பன்னி நினைக்குமா, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. ஏண்டா பண்ணி போயிருக்க சொல்லு. எவ்வளவு வலிதான் இந்த அரசியலை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு வலிதோ இது. இந்தியாவினுடைய இந்திய துணைக்கண்டத்தில் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு நாட்டு மாடு. கேரளா எடுத்துக்கிட்டா வெச்சூர், கர்நாடகா எடுத்துக்கிட்டா ஹல்லிகர், மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டா அமிர்த் மகால், ஆந்திரா எடுத்துக்கிட்டா ஓங்கோல், குஜராத் எடுத்துக்கிட்டா கிர், ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டா தார்பார்க்கர், பஞ்சாப் எடுத்துக்கிட்டா சாகிவால். இப்படி இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு நாட்டு மாடு. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க தெற்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகளில் தென்பாண்டி மாடு, கோனாரன் மாடு. விருதுநகர், மதுரை, சிவகங்கை பகுதிகளில் புலிக்குளம் மாடு. தேனி மாவட்டத்துல தேனி, கம்பம் மலை மாடு. கொங்கு பகுதிகளில் காங்கேயம் மாடு. ஈரோடு மாவட்டத்துல பர்கூர் பகுதியில், அந்தியூர் பிற்காவுல பர்கூர் பகுதிகளில் மட்டும் பர்கூர் செம்மறை மாடு. மேட்டூர் அணைக்கட்டுக்கு மலை பகுதிகளில் மட்டும் ஆலம்பாடி மாடு. டெல்டா பகுதிகளில் உம்பளச்சேரி மாடு. கிருஷ்ணகிரி, தரூர், ஓசூர் பகுதிகளில் துறிஞ்சல் தலை மாடு. சென்னையை சுத்தி திருவண்ணாமலை குட்டழகி மாடு, காஞ்சி குட்டை மாடு. இத்தனை வகையான நாட்டு மாடுகள் இருப்பது நம் மண்ணில் தான். அது எவனுக்கோ ஒரு பன்னாட்டு முதலாளிக்கு உறுத்துது, அது இந்த திராவிட கூலிப்படைக்கு உறுத்துது, உறுத்துது. அதுக்கு தான் அதெல்லாம் அழிச்சு கட்டணும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கங்கணம் கட்டிக்கிட்டு.
என்ன பண்றது இவங்களை? எதை என்ன பண்றது? ஒரு தடவை மாத்தி போடுங்க. நான் திமுக சட்டக்கல்லூரியில் படிக்கிற போது நான் திமுக மாணவரணி செயலாளர். சேலம் ரயில்வே கோட்டம் வருகிற போது அந்த போராட்டத்தில் கருணாநிதி துரோகம் செய்ததை பார்த்துவிட்டு திமுக வெளியே வந்த பிள்ளைனா. அப்ப என்னடா பண்றது யோசிச்சுட்டு இருக்கப்ப 2005 அண்ணன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. அப்போ ஒருத்தர் என்கிட்ட என் நண்பர்கள் கேட்டாங்க, யாருக்கு வாக்கு செலுத்துறான்னு. நான் சொன்னேன், நம்ம வேணாம் தடவை விஜயகாந்த் போட்டு பார்த்துருவோமாடான்னு. அந்த பசங்க என் நண்பர்கள் கேட்கறாங்க, ஏன் நீ இப்போ குடும்பமே பரம்பரை திமுக தானே, எப்படி நீ விஜயகாந்துக்கு போடுமான்றேன்னு. 100 ஓட்டுல ஜெயிச்சாலும் சரி, 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் சரி, அவன் கிழிக்கிறது தான் கிழிக்க போறான். 100 ஓட்டுல ஜெயிச்சுட்டு போய் தொலைட்டான். நம்ம புதுசா ஒரு ஆற்றலை அவங்களுக்கு பயம் கொடுக்கறதுக்காவது கொண்டு வரணும்டான்னு சொன்னேன் என் தம்பி என் நண்பர்கள்ட்ட. அதே தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன், இவங்களுக்கு பயம் கொடுக்கவாது, உங்களை தட்டி கேட்க ஆள் இருக்கிறான்ற பயம் கொடுக்கறதுக்காவது நீங்க இந்த ஈரோடு கிழக்குல எங்கள் அருமை உடன் பிறந்த ஆளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது ஒளி வாங்கி சின்னத்துல, ஒளி வாங்கி சின்னத்துல. இதை இப்படியே விட்டா முடிச்சு கட்டிட்டு போயிருவாங்க, முடிச்சு கட்டிட்டு போயிருவாங்க. ஒரு பாஸ்பரஸ் குண்டு விழுந்ததுன்னா, நான் ஒரு போராளியை சந்திச்சேன் 2011-12 காலத்துல. அப்ப அவரிடம் பேசுகிற போது அவங்க சொன்னாங்க, பாஸ்பரஸ் குண்டு விழுந்ததுன்னா அவங்க பார்த்தாங்களாம், ஒரு குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தை எரிஞ்சு சத்து முடிய ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு, ஒரு பச்சை குழந்தை. அப்ப அந்த 1.5 மணி நேரம் அந்த குழந்தையினுடைய துடிப்பு எப்படி இருந்திருக்கும் வழியில வழியில. இதையெல்லாம் பேச எவனும் இல்ல. நீ தமிழ் என்ன துரோகி, உன்னோடு கூட்டணி வச்சால் என் கல்லறை மன்னிக்காதுன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் போய் நின்னாரா அவங்கிட்ட சொல்ல. இனப்படுகொலை காட்சிகளை நான் வெளியிடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் திமுக கூட்டணி வெற்றிக்கு பாடுபடுவேன்னு எங்க அண்ணன் சொன்னாரா? சொன்னாரா? ரெண்டு அயோக்கிய பயலுகளா பூராத்தை இவங்க பண்ணிவிட்டு சொன்ன சொல்ல மாறாம நிக்கிற ஒரு வீரங்கிட்ட என்னென்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. அப்ப இதை நாம் இப்படியே பார்த்துட்டு போயிடக்கூடாது, தட்டி கேட்கணும், தட்டி கேட்கணும். இது எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளை இங்கதான் வாழணும், அவன் பிள்ளை வாழ்றதுக்கு இங்க அவசியம் இல்லை. நாம இங்க வாழணும், நாம இங்க வாழணும். உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் மனுஷனுடைய தயவு தேவையில்லை. மனுஷன் இல்லாம எல்லா உயிரினமும் வாழும். ஆனா மனுஷன் வாழணும்னா மற்ற எல்லா உயிரினமும் வேணும். மரம் வேணும், மைனா வேணும், காக்கை வேணும், சிட்டு குருவி, சின்ன வண்டு, பூச்சி, மண்புழு கூட நமக்கு வேணும். இந்த எல்லா உயிரினமும் இருந்தா தான் நாம உயிர் வாழ முடியும். அப்ப இது எல்லாத்தையும் அழிச்சுட்டு நாம் எப்படி உயிர் வாழ்றது? எப்படி உயிர் வாழ்றது?
நாங்கள் எங்களுடைய யதார்த்த வழியிலிருந்து பேசுகிறோம். எங்கள் வழியில் நீங்களும் இதே வழியை நீங்கள் உணர்ந்திருந்தால் நீங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். வரப்போகிற பிப்ரவரி 5ஆம் தேதி வரப்போகிற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிற எங்கள் அருமை உடன் பிறந்தால் எங்கள் சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.